Tamil வணக்கம். ஐரோப்பா 20 ஆண்டுகளில் தடயம் இல்லாமல் போய்விடும் என்று அமெரிக்காவினுடைய அறிக்கை ரஷ்யாவிற்கு ஆனந்த கூத்தாக மாறியிருக்கின்றது. நாங்கள் சொன்னதை அமெரிக்கா செய்திருக்கின்றது என்று ரஷ்யா விளக்கமும் கொடுத்திருக்கின்றது. 28 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்தை ரஷ்யா எழுத அமெரிக்கா வாங்கியது போல அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அறிக்கையையும் ரஷ்யா எழுதியதா இல்லை அமெரிக்கா எழுதியதா என்பதை கேட்க ஐரோப்பா ஏன் தயக்கம் காட்டுகின்றது என்பது ஒரு கேள்வி. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியினுடைய செயல் தமக்கு கவலை அளிப்பதாகவும் தீர்வு திட்டத்தை அவர் சரியாக படித்து கூட பார்க்கவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கவலை. அமெரிக்காவுடன் 3 தினங்களாக புளோரிடாவில் நடத்திய பேச்சுக்கள் வெற்றிகரமாகவும் ஆரோக்கியமாகவும் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் அமைதியை எட்டி தொடுவது கடினம் என்று செலன்ஸ்கி அறிவிப்பு. ஆபரேஷன் சக்சஸ், ஆனால் நோயாளி மரணம். தீர்வு திட்டத்தை எட்டி தொடுவதற்கு இன்னமும் 10 10 மீட்டர்கள் தான் இருக்கின்றது. டொன்பாஸை கொடுத்து கூடவே செப்போரிச்சா அணுசக்தி நிலையத்தையும் கொடுத்து விட்டால் கதை முடிந்துவிடும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கருத்து. தூங்கு மூஞ்சி ஜோ பைடன் என்று ஜோ பைடனை கேலி செய்த டொனால்ட் ட்ரம்ப் இன்று போகும் இடமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபருக்கு வயதாகி விட்டது. ஜோ பைடனுடைய அதே இடத்திற்கு இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வந்துவிட்டார் என்று அமெரிக்க ஊடகங்கள் தொடர்ந்து எழுத தொடங்குகின்றன. அமெரிக்க அதிபரை யாராலும் வெற்றி பெற முடியாத நிலையில் அவருடைய வயோதிபம் அவரை வெற்றி பெற ஆரம்பித்து விட்டதன் அடையாளமாக இருக்கின்றது. உலக ஊடகங்களில் பொறிகக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. முதல் முதலாக ரஷ்யா அமெரிக்காவிற்கு மகத்தான பாராட்டை தெரிவித்திருக்கின்றது. ஐரோப்பா குறித்து அமெரிக்கா வெளியிட்டிருக்கின்ற புதிய பாதுகாப்பு அறிக்கையானது 10-20 வருடங்களில் ஐரோப்பா இருந்த சுவடு தெரியாமல் மறைந்துவிடும் என்று அமெரிக்கா எழுதியிருக்கின்றது. இந்த கருத்து மிக சரியானது என்றும் தாங்கள் எத்தகைய கணிப்பை ஐரோப்பா தொடர்பாக வைத்திருந்தோமோ அதே கணிப்பையே இன்று அமெரிக்காவும் வெளியிட்டிருக்கின்றது என்று ரஷ்யாவினுடைய தலைநகர் கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஆனந்த கூத்தாடி இருக்கின்றார். இந்த அறிக்கையை எழுதியது அமெரிக்காவா ரஷ்யாவா என்ற கேள்வி இனி வர இருக்கின்ற நிலையில் இந்த கருத்து வந்திருக்கின்றது. இப்போது ஜனநாயக உரிமை மறுத்தல் உள்ளிட பலவேறு தவறுகளை ஐரோப்பா செய்கின்றது. எனவே ஐரோப்பா அழிய போகின்றது என்பது அமெரிக்காவினுடைய கருத்தாகும். அதே ஜனநாயக மறுப்பை செய்கின்ற ரஷ்யா வாழும் என்பது அமெரிக்காவினுடைய மறுபக்க கருத்தாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதார வீழ்ச்சி, நாகரிக அழிவு என்பவற்றை நோக்கி ஐரோப்பா செல்வதாக அமெரிக்கா கூறுகின்றது. ரஷ்யாவை பற்றி குறிப்பிட்ட அமெரிக்கா, ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பது அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு அவசியமானது என்று குறிப்பிட்டிருக்கின்றது. நேட்டோவை இனி விரிவாக்க மாட்டோம் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இதனுடைய கருத்து உக்ரைனுக்கு இடமில்லை என்பதாகும். இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து கூறி வருகின்றோம் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது.
அமெரிக்காவினுடைய பார்வை ஒரு நேர்மையான பார்வை என்று ரஷ்யாவினுடைய தரப்பில் இருந்து கருத்து வெளியாகி இருக்கின்றது. உன்னை போல் பாடகன் இல்லை என்று கழுதை வேதாளத்தை பார்த்து சொல்ல, உன்னை போல் ஆட்டக்காரன் இல்லை மாமா என்று கழுதை வேதாளத்தை பார்த்து கூறியதாம் என்று தமிழில் வருகின்ற ஒரு பாடல் போல இந்த காட்சி ஏன் இருக்கக்கூடாது என்கின்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியினுடைய நடவடிக்கைகள் தமக்கு கவலை தருவதாக தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிகாரிகள் இரவு பகலாக ஓர் அமைதியை எட்டி தொடுவதற்கான பேச்சுக்களில் ஈடுபட்டு இருக்க அதை அவரால் சரிவர புரிய முடியவில்லை என்றும் தம்மால் உருவாக்கப்பட்ட அந்த தீர்வு திட்டத்தை அவர் படித்து கூட பார்க்கவில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே 3 தினங்களாக நடைபெற்ற பேச்சில் உக்ரைனிய அதிபர் இந்த தீர்வு திட்டத்தையே திறந்து கூட பார்க்கவில்லை என்று அமெரிக்காவிற்கு இவர்கள் கூறியிருக்கின்றார்களோ தெரியவில்லை. அதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கி படித்து கூட பார்க்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யா இதை ஆதரித்து ஆக்கபூர்வமாக செயற்பட்டு வருகின்றது. அதுபோல ஏன் உக்ரைன் செயற்பட முடியவில்லை என்றும் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நிலை இருப்பதும் உக்ரைன் எல்லாவற்றையும் இழக்க வேண்டி இருப்பதும் இருதரப்பின் இடையே இருக்கின்ற உணர்வின் வேறுபாடாக இருக்கின்றது. ரஷ்யா அளவிற்கு செலன்ஸ்கி இந்த தீர்வு திட்டத்தை வரவேற்பார் என்று தான் நினைக்கவில்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் இந்த பேச்சுவார்த்தையிலுடைய முக்கியமான விடயம் டொனெட்ஸ் பகுதியை முழுவதுமாக ரஷ்யாவிற்கு விட்டுக் கொடுத்தல் வேண்டும். இது ஒரு நாடு போல பெரு நிலப்பரப்பாக இருக்கின்றது. இரண்டாவதாக ஜபோரிச்சா என்கின்ற அணுசக்தி உலை ஐரோப்பாவில் இதுதான் மிகப்பெரியது. இதில் 50% வளங்களை ரஷ்யாவிற்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டமாகும். ரஷ்யாவினுடைய பணத்தை பாவிக்கின்ற பொழுது அதில் 50% தனக்கு தர வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய திட்டமாகும். எனவே இவைகளெல்லாம் நடக்குமாக இருந்தால் தீர்வு திட்டம் வெற்றியாக வரும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை ஆரோக்கியமாக இருந்தது, ஆனால் நல்ல முடிவை எட்டி தொடுவது கடினம் ஐயா கடினம் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் செலன்ஸ்கி அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை தூதுக்குழு தலைவர் ஸ்டீவ் விட்கோவ் இருவரும் தொலைபேசி மூலம் நீண்ட நேரம் பேசி இருக்கின்றார்கள். ஆனால் நிலத்தை தர முடியாது என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா பேச்சுவார்த்தை இலக்கை தொட மேலும் 10 கிலோமீட்டர்கள் தான் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றது. ஆனால் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி விரைவாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த வாரம் மட்டும் 1600 ஆளில்லா விமானங்கள், 1200 விமான குண்டுவீச்சுகள், 70 ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா தாக்கி இருக்கின்றது. இது அளவுக்கு அதிகமான செயல், இதை நிறுத்த ஏதாவது செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார். நிறுத்தலாம், நிறுத்துவதாக இருந்தால் தான் கேட்டதை தர வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் கூறுகின்றார். இதுதான் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சிக்கலாக இருக்கின்றது. ஆனால் உக்ரைனை பொறுத்தவரையில் நாடு முழுவதுமே சோவியத் ரஷ்யாவிற்கு சொந்தமாக இருந்த வரலாற்றை கொண்ட நாடாக இருக்கின்றது. உக்ரைன் தன்னுடைய நிலத்தில் ஒரு பகுதியை கொடுப்பதோ அல்லது உக்ரைனே ரஷ்யாவுடன் ஒன்றாக இணைவதோ வரலாற்றில் எந்த பெரிய புதுமையை ஏற்படுத்திவிட முடியாது. ரஷ்யாவினுடைய தரப்பில் நியாயம் இருக்கின்றது என்கின்ற கருத்து அமெரிக்கா தரப்பு இருப்பதையும் உய்த்துணர முடிகின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு வயதாகி விட்டது. அவர் எங்கு சென்றாலும் உறக்கத்தில் கிடக்கின்றார். மந்திரி சபை கூடுகின்ற பொழுது கூட அவர் தூங்கி கிடக்கின்றார். இந்த தூங்கி மூஞ்சியை வைத்து எப்படி ஒரு நாட்டை ஆட்சி செய்ய போகின்றீர்கள் என்று கேட்டு அதிகார கட்டிலுக்கு வந்தவர் டொனால்ட் ட்ரம்ப். இப்பொழுது 83 வயதை தொட்டுவிட்ட ஜோ பைடனுக்கு புற்றுநோய் ஏற்பட்டு அது எலும்பு வரை பரவிவிட்டது தெரிந்ததே. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பும் ஜோ பைடனை போல இப்பொழுது மந்திரி சபை கூட்டம் மற்றும் சந்திப்புகள் பொதுக்கூட்டங்களில் எல்லாம் மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் தன்னை அறியாமலே உறங்கி விடுகின்றார். இப்படி தன்னை நோக்கி வருகின்ற உறக்கத்தை தடுப்பதற்கு அவர் பலத்த போராட்டங்களை நடத்தினாலும் தூக்கம் கலைந்த பாடாக இல்லை. டொனால்ட் ட்ரம்பிற்கு 79 வயதாகிவிட்டது. மேலும் அவர் பொதுமக்கள் முன் தோன்றுவது குறைந்து விட்டது. கடந்த 10 மாதங்களில் 1000 தடவைகள் தோன்றி இருக்கின்றார். ஆனால் இது 39% வீழ்ச்சியாக இருக்கின்றது. காலை நேரம் இவர் எப்பொழுது தயாராகின்றார் பணிக்கு என்றால், முதல் தடவை இவர் அதிபராக இருந்த பொழுது அதிகாலை 10:30 மணிக்கு இவர் தயாரானார். இப்பொழுது அவருடைய தயாராகும் நேரம் மதியம் 12:08 இருக்கின்றது. இதே தவறைத்தான் முன்னர் கமலா ஹாரிஸும் இழைத்தார் என்பதும் அதனால் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றி அமெரிக்காவினுடைய ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அரசியல் வரலாற்றாளர் மேத்யூ டெலிஸ் கூறுகின்ற பொழுது, 79 வயதுடைய ஒருவரினால் இன்றைய உலகத்தை ஆட்சி செய்கின்ற ஓவல் கட்டிடத்தினுடைய கதிரையில் இருக்க முடியாது, அது மிகவும் கடுமையான விடயம் என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ஜோ பைடனை குறை கூறினாரோ, எப்படி கேலி செய்தாரோ, இப்பொழுது அதே இடத்திற்கு அவருடைய உடல் வந்திருக்கின்றது என்பது அவருடைய மதிப்பீடாக இருக்கின்றது. ஆனால் வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரலைன் லெவிட் இதை மறுக்கின்றார். 3 மணி நேர கூட்டத்தில் கூட அதிபர் உறங்காமலே இருந்தார் என்றும் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவருக்கு தான் நினைத்தது நடந்தால் சரி, மற்றபடி மற்றவருடைய கருத்து வருகின்ற பொழுது அவர் உறங்கி விடுவது வழமை. நீதிமன்றத்தில் கூட அவர் உறங்கி கிடந்ததும் குறிப்பிடத்தக்கது. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தாமும் கெட்டார் என்று பட்டுக்கோட்டையார் பாடல் இருக்கின்றது. அதுபோல சிலர் அல்லும் பகலும் கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலுத்து கொண்டார் என்பது ஆசியாவிற்கு பொருத்தமாக இருக்கின்றது. இப்படி இருதரப்பையும் இணைத்து வைத்த பட்டுக்கோட்டையார் புகழ் பட்டி தொட்டி எங்கும் பறந்து கொண்டும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.